இதுக்கு பேர் பச்சை முள்ளுக்கீரை. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ரோட்டோரத்தில் இருக்கிறதுனால ஜனங்க யாரும் பறித்து சாப்பிட்றதில்ல. பாசிப்பருப்போடு கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சூப் வச்சு சாப்பிடலாம். சின்ன வெங்காயம் பருப்பு போட்டு கீரை போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. இதே போல் சிகப்பு கலர்லேயும் ஒன்று இருக்குது. ரெண்டு வகையாக இருக்குது.
அது ஆஃப்
ரெண்டு கீரையுமே சத்துள்ள கீரை தான். நோய் எதிர்ப்பு சக்தி கூடியது.
அப்படி க்ளோஸ் அப்பா வச்சிருக்காதுங்க.
இந்த கீரையெல்லாம் ஜனங்க மறந்துட்டாங்க. கிடைச்சா பொறிச்சு சாப்பிடுங்க.
டக்கு டக்குன்னு எடுங்க. ஸ்லோவா அந்த செல்லு மட்டும் அப்படியே ஸ்லோவா இருக்கும். அப்பா, இந்த செல்லு வர எனக்கு ரொம்ப. அப்புறம் நம்ம வாய்ஸ் போகிறோம்.